ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த புனிதமான சமாதி பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு சாந்த் பட்டேலோடைய புனிதமான சமாதி. திரு சாந்த் பட்டேலோடைய சமாதி பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்தில் தூப்கேட் என்ற கிராமத்தில் இருக்குது. சாய்ராம். பாபாவுடைய பக்தர் திரு சாந்த் பட்டேலை பற்றி பாபாவுடைய புனிதமான நூல் ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. திரு சாந்த் பட்டேல் ஒரு பெண் குதிரை வளர்ப்பார் ஆசையாக. அந்த குதிரை வந்து தொலைஞ்சிரும். அந்த குதிரையை வெகு நாள் தேடுவார். அப்படி அந்த குதிரையை தேடுறதுக்கு அவர் அடர்ந்த காட்டுக்குள்ளே போவார். அந்த இடத்துல தான் சிண்டேன்னு சொல்லிட்டு ஒரு மலை உச்சி. அந்த மலை உச்சியில் மாமரடியில் பாபா வந்து திரு சாந்த் பட்டேலுக்கு காட்சி கொடுப்பாரு. அந்த வழியாக போகக்கூடிய சாந்தை வந்து அழைப்பார். சாந்த் இங்கே வாங்கன்னு சொல்லுவார். அதனுடைய புகைப்படம் பாருங்க, தெளிவாக கொடுத்துருப்பாங்க. திரு சாந்த் பட்டேலும் பாபா கிட்ட வந்து ஆலோசனை கேட்பாரு. பாபா கேட்பாரு, எதுக்காக வந்தீங்க அப்படின்னுவாரு. நான் ஆசையாக வளர்த்த பெண் குதிரை காணாமல் போயிடுச்சு அப்படி சாந்த் சொல்லுவார். உடனே அருகாமையில் இருக்க சோலையில் போய்ப்பாரு, உன்னுடைய குதிரை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு பாபா சொல்லுவார். இவரும் போயிட்டு அருகாமையில் இருக்க சோலையில் பாபா சொன்ன மாதிரி அந்த குதிரையை தேடுவார். அந்த குதிரையும் அவருக்கு கிடைச்சிரும். பாபா கிட்ட வந்து நன்றியும் நமஸ்காரமும் சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட புனிதமான சாய் பக்தருடைய திரு சாந்த் பட்டேல் சமாதி தான் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் ஷிரடிக்கு போனால் கண்டிப்பாக அவுரங்காபாத்துக்கு போங்க. அவுரங்காபாத்தில் தூப்கேடி என்ற கிராமத்தில் சாந்த் பட்டேலுடைய சமாதி இருக்குது. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஹல்லா மலிக்.